பிடாரி அம்மா அவ எப்படி அவ எல்லையே காக்க வந்த எல்லையம்மா, அவ எல்லை பிடாரி கொண்ட எல்லையம்மா.
எப்படி? எல்லாரையும் காத்திருக்கோம் எல்லையம்மா, எல்லை தாயே பீடாரியம்மா.
திண்டு ஒரு வாழ்கின்ற பிடாரி அரசியம்மா,
மலையில ஒரு வாழ்கின்ற பிடாரி அரசியம்மா.
எங்க ஒரு வாழ்கின்ற பிடாரி அரசியம்மா,
மலை எங்க ஒரு வாழ்கின்ற பிடாரி அரசியம்மா.
மக்களை காக்க வந்த முத்தமிய போயாத்தா,
மக்களைய காத்து வந்த பிடாரி அரசியாத்தா.
மக்களை காக்க வந்த முத்தமிய போயாத்தா,
மக்களைய காக்க வந்த முத்தமிழ போலையாத்தா.
சூலம் எடுத்து சூலம் எடுத்து ஆடினா ஏ பிடாரி அரசியம்மா ஓடினாயே.
சூலம் எடுத்து சூலம் எடுத்து ஆடினா பிடாரி அரசியம்மா ஓடினா.
அப்படி அம்பாள் ஓங்கார சக்தியாக பிடாரி அம்மனாகவும் வடிவெடுத்து எங்க அம்பாள் நவகிரக நாயகி.
ஆமா. ஆமா.
இருக்காங்க அவங்க இருக்காங்க.
நவகிரக நாயகியாக வடிவெடுத்த அம்பாள் நவகிரக நாயகி கருமாரி
ஆமா. தாயே தாயே
நலங்கள் யாவும் தருபவாயே முத்துமாரி.
தாயே நவகிரக நாயகியே கருமாரி, நலங்கெல்லாம் தருபவரே முத்துமாரி.
நவகிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவாயே முத்துமாரி.
தாயே தாயே நவகிரக நாயகியே கருமாரி, நலங்கெல்லாம் தருபவரே முத்துமாரி.
மங்கள வடிவான சுந்தரியே,
தாயே மங்கள வடிவான சுந்தரியே,
மங்கள வடிவான சுந்தரியே,
தாயே மங்கள வடிவான சுந்தரியே.
மாயவன் சோதரியே மைசனியே, மாயவன் சோதரியே மைசனியே.
தாயே நவகிரக நாயகியே கருமாரி, எல்லாரும் தருவாரே முத்துமாரி. போடு நவகிரக நாயகியே கருமாரி, எல்லாரும் தருவாரே முத்துமாரி.
அம்மா பத்திலே அவ என்ன சொல்ல தெரியுமா?
என்ன?
முருகப்பெருமானுக்கு வேலை கொடுத்தா சித்தரிலே வேல் கொடுத்தாய் தாயே,
ஆமா. சித்தரியே. தாயே.
சித்தரிலே வேல் கொடுத்தாய் தாயே. அந்த சீர்காழியப்பா கொடுத்தது நீ தாயே.
தாயே சித்தரிலே வேல் கொடுத்தாய் தாயே, யாரிலே பால் கொடுத்தது நீயே தாயே.
சித்தரிலே வேல் கொடுத்தாய் தாயே,
தாயே.
அந்த சீர்காழியிலே யாருக்கு பால் கொடுத்தா?
ஞான சம்பந்தருக்கு.
ஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்தார் அம்மா. அம்மா எத்தனை லிட்டர் தான் பால் வச்சிருக்க அம்மா?
5 லிட்டர் வச்சிருக்கேன். காலை கறந்துடலாம்.
ஓ சிக்கலிலே வேல் கொடுத்தாய் தாயே.
தாயே.
சீர்காழியில் பால் கொடுத்தது நீ தாயே.
சிக்கலிலே வேல் கொடுத்தாய் தாயே, சிக்கலிலே வேல் கொடுத்தாய் தாயே, அந்த சீர்காழியில் பால் கொடுத்தது நீயே தாயே.
மக்கள் குறையை தீர்த்து வைக்கும் முத்து மாரியே.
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 மாங்கல்யம் காத்திடவே அருள்புரிவாயே.
தாயே.
மாங்கல்யம் காத்திடவே அருள்புரிவாயே.
நவகிரக நாயகியே கருமாரி, அலங்கதாம் தருபவரே முத்துமாரி. நவகிரக நாயகியே கருமாரி, அலங்கதாம் தருபவரே முத்துமாரி. நவகிரக நாயகியே கருமாரி, அலங்கதாம் தருபவரே முத்துமாரி.
திருவாளர் பெத்தனாமத்தை சேர்ந்த இதோ வல்லம காளியாக அவதாரம் கொண்டு காத்தனுடைய கழுவடி இயக்கி வல்லம காளியாக அவதாரத்தை கொண்டு
ஆமா. ஆமா. ஆமா.
ஆண்டிகுப்பத்தை சேர்ந்த மிர்த்தன் ஐயாவால் கொடுக்கப்பட்ட சன்மானம் 101.
ஆமா. ஆமா.
கொடுப்பார் எவரும் குறைவில்லா வாக்கியமா
மாடு செழிக்க வேண்டும், மனைகள் எல்லாம் வாழ வேண்டும்.
திருவாளர் இது வல்லம காளி பேர் பெற்ற அம்மாவுடைய எந்த விதமான நோய் வராமல் அவருக்கு ஒரு திருவாளர் யார் சொல்ல வேண்டும் என்றால் இளமாறன் ஐயா அவரால் கொடுக்கப்பட்ட சன்மானம் 501 80,000 பெறுகின்ற மகிமாறன் ஐயா அவரால் கொடுக்கப்பட்ட சன்மானம் 501.
ஆமா. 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 சரிதான். ஆமா. ஆமா.
கொடுப்பாளர் எவரும் ஒரு வில்லா பாக்கியமா
மாடு செழிக்க வேண்டும், மனைகள் எல்லாம் வாழ வேண்டும்.
உள்ளம் முடியாமல் முடித்த பூவாடாமல்
கூடாத வாசலிலே குடியிருந்து காருமம்மா என் தாயே கன்னியம்மா தாயே தாயே.
அப்படி அம்மா மட்டுங்கள் கழிவுகள் தண்ணிலே விளையாட வந்து என்றார்.
ஆமா. ஆமா.
எப்படி இருக்கின்றா?
எப்படி?
நெஞ்ச மனசு
தாயே.
உலச்சுராமி
அம்மா.
மகமாயி.
தாயே.
உன்னி நினைத்து முட்டா கெடுதலெல்லாம் சுகமா.
தாயே.
தாயே மறையலையினை சொல்லுமடி மகமாயி.
தாயே.
கண்ணில் தொட்டியம் குலம் தெரியுதடி
அம்மா.
மகமாயி.
தாயே.
தமையார் அழகினான் என் மகமாரி.
அம்மா.
கன்னிமை போல ஏற்றிடுவாள் மகமாயி.
தாயே. அம்மா.
உமையவள் இவளியே திருவான் மகளே நாளத்தில் வருபவள் அவளே எங்கள் சமயபுரத்தா இவளே.
தாயே. அம்மா. தாயே. தாயே.
தாயே இசைக்கலையாம்
தாயே.
தந்தருள மீண்டும் என் குலதெய்வமே மகமாரி.
தாயே.
தஞ்சம் என்று உன்னை சரணடைந்தேன் என் தஞ்சை முத்து மாரி.
அம்மா.
நெஞ்சில் குறை தீர்ப்பாய் ஓலவிழி பத்திரகாளி. மீண்டும் வரம் தருவாய் எந்தாய் மாங்காட்டி கருமாரி.
தாயே. தாயே.
ஆத்தாய் கருமாரி.
தாயே.
பார்த்தா போதும் பார்த்தால் வினை தீரும் பாவமெல்லாம் பறந்தோடும்.
தாயே.
தாயே காத்தாயி கருமாரி கருணை தெய்வமாகாளி.
காத்தாயி கருமாரி கருணை தெய்வமாகாளி.
காத்தாயி கருமாரி கருணை தெய்வமாகாளி.
காத்தாயி கருமாரி கருணை தெய்வமாகாளி.
ஆத்தாமலை வாழ ஆத்தாமலை வாழ எல்லா
ஆத்தா கருமாரி அன்பாரா போதும் பார்த்தால் வினை தீரும் பாவமெல்லாம் பறந்தோடு. ஆத்தா கருமாரி கண்பாரா போதும் பார்த்தால் வினை தீரும் பாவமெல்லாம் பறந்தோடு.
நெஞ்சிலே நினைத்திருப்பாய் நிம்மதியை தந்திடுவாய்.
நெஞ்சிலே நினைவிருப்பா நிம்மதியை தந்திடுவா.
நெஞ்சிலே நினைத்திருப்பாய் நிம்மதியை தந்திடுவாய்.
நெஞ்சிலே நினைவிருப்பா நிம்மதியை தந்திடுவா.
வந்தவரை கருவரத்தாய் வந்து விளையாடுவாய். அஞ்சலிலே குளிச்சிருப்பா சிங்காரமா சிரிச்சிருப்பா.
அஞ்சலிலே குளித்திருப்பா சிங்காரமா சிரிச்சிருப்பா.
அஞ்சலிலே குளிச்சிருப்பா சிங்காரமா சிரிச்சிருப்பா.
அஞ்சலிலே குளிச்சிருப்பா சிங்காரமா சிரிச்சிருப்பா.
தஞ்சம் என்று வந்து விட்டார் தஞ்சம் என்று வந்து விட்டார் அலங்கார காத்திடுவார்.
ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், ஆத்தா வினை தீரும் பாவமெல்லாம் பறந்தோடு. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும் பாவமெல்லாம் பறந்தோடும்.
மல்லிகை கொடுத்து மாலை அவளுக்கு ஏத்தி வச்சு பொங்கலும்
மல்லிகை சரம் கொடுத்து மாலையிட்டு அவளுக்கு ஏத்தி வைத்து பொங்கலும்
புள்ளியே எங்கள் முன்னே, புள்ளியே எங்கள் முன்னே வாடியம்மா, புள்ளமல்ல எங்க மாரியம்மா.
துள்ளியே எங்கள் முன்னே வாருமம்மா, துள்ளமலே மாரியம்மா.
மரத்தில்
பட்டு பீதாம்பரத்தில் பவானியே உனக்கு
பாவாடை சிலைகளும் கொண்டு வந்தோம். பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சிலைகளும் கொண்டு வந்தோம்.
ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும் பாவமெல்லாம் பறந்தோடும். ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும் பாவமெல்லாம் பறந்தோடும்.
என்னிடத்தில் சொல்லால் வேறென்னிடத்தில் முறையிடுவீர் தாயே, இந்த மைந்த முறை தீர்த்தே ஒன்னு திருப்பி நினைத்தபடி எனக்கு வழி அனுப்பி அம்மா அம்மா. கண்ணீரை துரத்தி விடே ஓடிவாமா,
கண்ணீரை துடைத்து விட ஓடிவாமா.
எண்ணமெல்லாம் இருப்பவளே ஆடிவாமா,
எண்ணமெல்லாம் இருப்பவளே ஆடிவாமா.
இந்த சின்னவன் குரல் கேட்டு இந்த பெத்ரா குப்பம் எல்லையிலே அம்மா.
தாயே
கள்ள போறத்தாரே மாரியம்மா, மாமாடி வாசகிய மாரியம்மா,
கண்ணபுரத்தாரு மாரியம்மா, கமாடி வாசகிய மாரியம்மா.
கள்ள போறத்தாரே மாரியம்மா, அம்மாடி வாசகிய மாரியம்மா.
கண்ணபுரத்தாரு மாரியம்மா, கமாடி வாசகிய மாரியம்மா.
ஓங்கார மாரியே ஆடிவரும் சூழியே,
ஓங்கார மாரியே ஆடிவரும் சூழியே,
ஓங்கார மாரியே ஆடிவரும் சூழியே,
ஓங்கார மாரியே ஆடிவரும் சூழியே.
வெள்ளிக்கிழமையில ஆத்தவர் வேலையில,
வெள்ளிக்கிழமையிலே ஆத்தவர் வேலையிலே,
வெள்ளிக்கிழமையில ஆத்தவர் வேலையில,
வெள்ளிக்கிழமையிலே ஆத்தவர் வேலையிலே.
அப்படி வெள்ளிக்கிழமையிலே அப்படி ஆத்தா ஒரு மேலையிலே ஓங்கார சக்தி ஐயா.
ஆமா,
வா, வா, வா. பத்துவா, பத்துவா.
பெத்தனாகுப்பத்தை சேர்ந்த மாரியம்மன் திருவாய் விளங்கி வரக்கூடிய
ஏய் ஆமா ஏய்
மாவீரன் காடுவெட்டியார் குரூப் சார் விளங்கக்கூடிய ஒரு திருவாளர் அவரால் கொடுக்கப்பட்ட சன்மானம் 201.
ஏய் ஏய் ஆமா ஏய் சரியா? ஆமா.
கொடுப்பாளர் எவரும் குறைவில்லா பாக்கியமாம்.
நாடு செழிக்க வேண்டும், மனைகள் எல்லாம் வாழ வேண்டும்.
வாழ வாழ கோடியாலும்
ஏய்
சன்னதி போல் இன்னும் நிரகராய் இருந்து வாழ வேண்டும் அம்மா.
ஏய் ஏய்
ஓங்கார சக்தியே
தாயே
உத்தமியே மாரியம்மா ஓங்கார சக்தியாய் வடிவெடுத்த மாரியம்மா
ஏய் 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 ஏய்
வடிவெடுத்த உமையவளே தாயே
ஏய்
மாரியுமையே அம்மா.
கண்ணபுர மாரியம்மா கழுதியிலே வாரும் அம்மா முத்துமக மாரியம்மா குறைகளை தீர்க்க வந்த
ஏய் ஏய் ஏய்
மாரியம்மா.
குறைகளை தீர்க்க வந்த மாரி உமையே
ஏய் ஏய்
தாயே தாயே.
சிரசிலே ஆடுகின்ற என் தாய கண்ணன் ஒரு மாரியம்மா கட்டளையின் தாயாரி ஆடி வரவே வேண்டும் அம்மா தாயே தாயே.
தாயே ஏய் ஏய் ஏய்
ஆடி வர வேண்டும் உமையே தாயே
ஏய் ஏய்
உமையவளே அம்மா.
அம்மா வேப்பமர சாலையிலே அழகாலே புட்டு அமர்ந்தாட வந்தவரே என் தாயே மாரியம்மா
தாயே ஏய் ஏய் ஏய்
மாரியம்மா.
ஆடிய மாரி உமையே அம்மா
ஏய் ஏய்
தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி
பராசக்தி பராசக்தி பராசக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே. எம்மாரி அறுவலடி
தாயே
எம்மாரி புட்டுக்குள்ளே இந்த சர்ப்பமாய் வடிவெடுத்தா என் கண்ணனூர் மாரியம்மா.
சொர்க்கமாய் வரவழைத்தாய் கண்ணபுர மாரியம்மையே.
தாயே
ஏய்
தாயே.
அம்மா 60 அடி புத்துக்குள்ளே அம்மா 70 அடி சர்ப்பம் அம்மா. என் தாய முத்து மகமாரி அம்மா. 60 அடி புத்துக்குள்ளே நாகம்மா. அவன் 70 அடி சர்ப்பமான நாகம்மா நாகம்மா.
60 அடி புத்துக்குள்ளே நாகம்மா, 70 அடி சர்ப்பமான நாகம்மா நாகம்மா.
60 அடி புத்துக்குள்ளே நாகம்மா, 70 அடி சர்ப்பமான நாகம்மா நாகம்மா.
தாயே 60 அடி புத்துக்குள்ளே நாகம்மா, 70 அடி சர்ப்பமான நாகம்மா நாகம்மா.
பூத்தவளே பூத்தவளே உலகை காத்தவளே,
பூத்தவளே பூத்தவளே
பூத்தவளே பூத்தவளே உலகை காத்தவளே,
பூத்தவளே பூத்தவளே
அண்டு சிரசில் ஆடுமே முத்துமர மாறி வந்தாலே.
தலை சிரசிலாடுமே
பத்து தலை நாகம்மா கொஞ்சி விளையாடம்மா,
பத்து தலை நாகம்மா கொஞ்சம் விளையாடம்மா,
பத்து தலை நாகம்மா கொஞ்சி விளையாடம்மா,
பத்து தலை நாகம்மா கொஞ்சம் விளையாடம்மா,
புத்துக்குள்ளே நாகம்மா உலகை தாரம்மா,
புத்துக்குள்ளே நாகம்மா உலகை தாரம்மா,
புத்துக்குள்ளே நாகம்மா உலகை தாரம்மா,
புத்துக்குள்ளே நாகம்மா உலகை தாரம்மா,
முத்தவாளே நாகம்மா உலகை தாரம்மா,
முத்தவாளே நாகம்மா உலகை தாரம்மா.
அப்படி அம்மா மட்டும் அந்த புத்துக்குள் இருக்கின்றாரே தாயக மட்டும் இதோ குருபாரம் தாங்க முடியாமல் நம்ம என்ன பண்றா?
ஆமா
அம்மா பூமியை கீறியே புத்தாக சிறைவடித்தா அம்மா புத்திக்கு ஆயிரங்கள் அம்மா கொண்டவளியாத்தா புவனமெல்லாம் காத்தவளே தாய புத்து மரமாறி அம்மா இந்த பூமியை கீறிய பாம்பா வெடிவெடித்தா அம்மா சிரசில் ஆடுகின்ற அறுபதடி புத்தம்மா தாய முத்து மகம் மாரியம்மா. அப்படி அம்மா 60 அடி புத்து போகிறார். அம்மா குளிக்கின்றா அந்த கைப்பெரிய வேப்ப மரம்.
ஆமா.
கனகுபதி ஆயிரமா மிகப்பெரிய வேப்ப மரம் இழுகுபதி ஆயிரமா.
சரியா? ஆமாங்க.
அந்த புத்துக்குள்ளே வேப்ப மர சாலைக்குள்ளே அம்மா பெரிய அம்மா வேப்ப மரம்,
அம்மா
வேப்ப மரம் அம்மா அடி வேப்ப அந்த விழுவதியே அந்த விழுவதி அம்மா தண்ணீரை நாடி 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 தண்ணீரை நாடி நாடி நாடி. அந்த வெப்ப மர சாலையிலே சாலையிலே அம்மாடி சாலையிலே பத்திரியா பத்திரியா அமர்ந்திருக்க தண்ணீர நாடி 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 தண்ணீர நாடி நாடி நாடி. அப்படி அம்மா 60 அடி புத்துக்குள்ளே சர்ப்பமாக வடிவெடுத்து மக்களையெல்லாம் காக்கின்ற வேப்பமரத்தடியிலே அன்பாக குழுவிலிருந்து சர்ப்பமாக உருவம் கொண்டு வந்திருக்கின்ற மக்களுக்கெல்லாம் எந்த விதமான குறையில்லாமல் என் அம்மா என்ன அடி புத்த விட்டு வெளியே வாடி நாகம்மா, ஊரையை காக்க வந்த நாகம்மா, தாயே தாயே புத்த விட்டு வெளியே வாடி நாகம்மா, ஊரையை ஆள வந்த நாகம்மா நாகம்மா.
ஆமா. ஐ. ஆமா. ஐ. ஆமா. ஐ. ஆமா. ஐ. என்ன? தாயே.
தாயே அம்மா 60 அடி புத்த விட்டு நாகம்மா, ஒரு வெள்ளை ஆடி அடி நாகம்மா நாகம்மா.
தாயே. தாயே.
ஓ சக்தியே. அப்படி அம்மாள் 60 அடி புத்த விட்டு.
ஆமா.
திரும்ப, திரும்ப, திரும்ப.
தாயே!
அப்படி அம்மா அறுபதை முத்தமிட்டு,
ஆமா.
அப்படி அம்மா அறுபதை முத்தமிட்டு தாயாகப்பட்டவள் எழுந்து ஓங்கார நாயகியாக இப்போது தாயாகப்பட்டவள் அழகான ஓரமா இருப்பா, ஓரமா இருப்பா.
ஆமா.
அழகான மலையனும்.